சிம்ம ராசி நேயர்களுக்கு வணக்கம். பணம் சம்பாதிக்க கடும் போராட்டம். எடுத்த முயற்சிகள் அனைத்தும் அந்த அந்த முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கவில்லை என்று பலர். சிம்மராசி நேயர்கள் மனம் தளர வேண்டாம், முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்கள். இந்த ஜோதிடம் என்பது அந்த ஜாதகருக்கு நம்பிக்கை ஊட்டுவது தான். உங்கள் முயற்சிகள் மட்டும்தான் வெற்றிகளை கொடுக்கும். ஒரு காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க தான் இன்றைக்கி பணக்காரர்களாகவும் புகழ்பெற்றவர்களாகவும் சாதனையாளர்களாகவும் உள்ளார்கள் என்பதை நாம் அதை மனதில் நிறுத்தி கொண்டு முயற்சிகளை தொடர்வது நிச்சயம் ஒரு தன்னம்பிக்கையோடு நாம் செய்யும் முயற்சிகளுக்கு வெற்றி கிட்டும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் பதிமூன்றாம் நாள் தனுசு ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம், அமிர்த யோகம், இன்று பூரம் நட்சத்திரம், திருதியை திதி. கிரக நிலைகள் சிம்ம ராசியில் செவ்வாய் கேது, கேது என்ற பாம்பு வந்து அமர்ந்து உள்ளது. செவ்வாய் சிம்ம ராசிக்கு யோகாதிபதி செவ்வாய் சிம்ம ராசியில் அமர்ந்து உள்ளார். ஏழாம் இடத்தில் ராகு. மா மாணவ மாணவிகளுக்கு வெளிநாடு செல்ல முயற்சி செய்யும் மாணவ மாணவிகள் நிச்சயம் உங்கள் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். அடுத்து வெளிநாடு செல்ல சென்று வேலை செய்பவர்களுக்கு நிறைய நல்ல அதற்குண்டான முயற்சிகள் வெற்றி கிட்டும், நல்ல வேலை கிடைக்கும். ராகுவின் மீது குரு பார்வை. ஏழாம் இடத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் பாம்பு. அதாவது காதலித்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனையில் பிரேக்கப் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த பாம்பு ஏழாம் இடத்தில், ராசியிலும் பாம்பு, ஜென்மத்திலும் பாம்பு. எட்டில் சனி, அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி வந்து பார்த்தீங்கன்னா கெடுதல் செய்யாமல் இருக்க அந்த சனீஸ்வர ச சனி கிரகம் உங்கள் வாழ்க்கையில் பாதிப்புகள் கொடுக்காமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல்தீபம் ஏற்றி வழிபட்டுவிட்டு இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு, ஏழைகளுக்கு, பார்வையற்றவர்களுக்கு, நடக்க வாய் பேச முடியாதவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்வது, அன்னதானம் செய்வது, இதெல்லாம் சனி தோஷம் நீங்கும். மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது யோகம் உண்டாகும். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன். அடுத்து பதினோராம் இடத்தில் குரு சூரியன், ராசிக்கு அதிபதி பதினோராம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு அந்த முயற்சிகள் திருவினையாகும், வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. முயற்சிகளை தொடருங்கள். அப்பா மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மை ஏற்படும்.
தனாதிபதி மறைந்து உள்ளார். தன தன லாபாதிபதி புதன் பன்னிரெண்டாம் வீட்டில். பொதுவாக புதனுக்கு ஒரு விதிவிலக்கு உண்டு, மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை கொடுக்கும் என்பார்கள். சந்திரனும் பன்னிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஆனால் உங்கள் ராசிக்கு மறைவு ஸ்தானாதிபதி அவர். பதவி ஸ்தானத்தில் குரு பார்வை, ஏழாம் இடத்தில் குரு பார்வை, மூன்றாம் இடத்தில் குரு பார்வை. இந்த பார்வைகள் உங்கள் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் துணையாக நிற்கும், வெற்றிகளை கொடுக்கும். சிம்ம ராசி சிம்ம ராசி நேயர்கள், அதாவது உலகத்தில் எந்த இடத்துல போனாலும் உங்கள் ராசிக்கு உண்டான தெய்வத்தை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவானில் சூரிய பகவானை மொட்டை மாடிக்கு போனீங்கன்னா, இல்லை தெருவில் நடக்கும்போது கூட சூரிய பகவானை பார்க்கலாம். அந்த சூரிய நமஸ்காரம் செய்து எனக்கு நான் வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாம் விலக வேண்டும். என்ன எங்கள் அப்பா அம்மா என்னை நல்லா படிக்க வச்சுருக்காங்க, ஆனால் எனக்கு என் படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை. நானாக தேர்ந்தெடுக்கும் சில முயற்சிகளும் தோல்வி அடைகிறது. இப்படின்னு ஒரு சில பெண்கள் என்னிடம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. மாணவ மாணவிகள் படித்து முடிச்சுட்டு நாலஞ்சு வருஷம் ஆச்சு, எங்களால் வந்து நாங்கள் நாங்கள் எங்களுடைய திறமையை ப்ரூவ் பண்ண முடியல, எங்களுடைய அதாவது நான் கற்ற படிப்புக்கு ஏற்ற எனக்கு வேலை கிடைக்கவில்லை, அந்த என்னுடைய எனக்கென்ற அங்கீகாரம் கிடைக்கவில்லை அப்படின்னு ரொம்ப மனக்குமுறல். கவலை வேண்டாம். பிள்ளையாரை வழிபடுவது நல்லது. பிள்ளையாருக்கு அருகம்புல் வைத்து வழிபடுவது நல்லது. இன்னும் பதினேழு மாதம் அந்த பாம்பு உங்கள் வீட்லேயும் உங்கள் ராசியிலையும் நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் இருக்கும். கவனமாக இருப்பது நல்லது. இப்போ உங்கள் ராசி வந்து கால சர்ப தோச தோஷத்தில் சிக்கி உள்ளது. அப்போது ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, துர்க்கை அம்மனை வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாட்டில் உள்ள நம்முடைய இந்தியர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது எல்லாரும் வெளிநாட்டு போயிட்டா நல்லா இருக்கவங்க நம்ம கற்பனை காண்றோம். அதில் சில பேர் தான் அதில் வெற்றி அடைகிறாங்க. பாதித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ராகு என்ற ராகுவும் கேதுவும் அந்த கிரகம் அவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த சந்தோஷ சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். அந்த சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்றால் ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும், துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். சூரிய பகவானை வழிபட்ட எதிரிகள் விட்டு விலகு ஓடி ஓடி ஓடிடுவாங்க. சூரிய பகவான் வந்து அவ்வளோ பவர், நெருப்பு கிரகம். கோபத்தை மட்டும் குறைத்து கொள்ளுங்கள். நேர்மையானவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணம் உள்ளவர்கள்.
யார் எப்படி எது செஞ்சாலும் தன்னுடைய முயற்சியில் விடாமுயற்சியை தொடர்பவர்கள் சிம்மராசி. அவங்க வாழ்க்கையில் ஏழாம் இடத்துல பாம்பு இருக்கிறதுனால கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனைகள் தேவையின்றி வரும், வழக்குகள் வரும். வீடு விற்க முடியல, வீடு விற்றுட்டா நான் வந்து என் கடனை அடைச்சிருவேன், அது மூலயமா நான் வந்து என்னுடைய வளர்ச்சியை, எதிர்கால வளர்ச்சியை நான் உருவாக்கிப்பேன். அப்படி சிலர். திருமணம் ஆகவில்லை, எனக்கு முப்பத்தி நாலு வயசாகி போச்சு, திருமணம் ஆகலை, ராகுகே தோஷம் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கும் நான் திருக்காலாஸ்தி எல்லாம் போயிட்டு வந்து அந்த பரிகாரம் செஞ்சுட்டேன், அது எனக்கு என்ன எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து மறுபடியும் ஒரு முறை நீங்கள் திருக்காலாஸ்தியோ அல்லது உங்கள் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் இருக்கக்கூடிய ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்கள் அது நீங்கள் ஏதாவது திருமணம் நல்ல வரன் அமையும். குரு பதினோராம் இடத்தில் இருப்பதால் திருமண பாக்கியம் உருவாகக்கூடிய நல்ல நேரம் சிம்மராசி பெண்களுக்கும் ஆண்களுக்கும். அல்லது பிள்ளைகள் அந்த வயதில் இருந்தால் உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய நல்ல நேரம் இது. பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது வந்து எதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய பணக்காரங்க சாதனையாளர் நிறைய பேரை சொல்லுவேன், சொன்னால் அது டைமே பத்தாது. அவங்கெல்லாம் முன்னாடி ரொம்ப சாப்பாட்டுக்கே வரு கஷ்டப்பட்டவங்க தான். அதனால் பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு இன்றைக்கி அவங்க பெரிய ஆளாக இரு இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய உழைப்பு முயற்சி. இந்த கர்மாவை யாரும் வந்து அனுபவிக்க முடியா அனு அதாவது அனுபவிக்க தவிர்க்க முடியாத கர்மாவை கர்மா அனுபவித்து தான் ஆக வேண்டும். அந்த கர்மா தன் பாதிப்பை குறைத்து நமக்கு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்குண்டான தெய்வத்தின் மீது தெய்வத்தின் பாதத்தில் சரணடைவது நல்லது. சிம்மராசினியர்கள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக நிறைய நன்மைகளை உருவாக்கி கொள்ளலாம். வீடு நிலம் வாங்க நேரம் நன்றாக இருக்கிறதுனா உங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி வந்து மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், அடுத்து உத்தர நட்சத்திரம், மகம் கேது, பூரம் சுக்கிர தசை, அடுத்து பார்த்தீங்கன்னா உத்தரம் சூரிய தசை, அதுக்கப்புறமா செவ்வாய் சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, புதன் ராகு தசை, சனி தசை, புதன் தசை. இது ஒவ்வொரு தசையாக மாறிக்கொண்டு வரும். சூரிய தசையில் பயணம் செய்பவர்கள் ஞாயிறு கிராமம் என்று திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கு. அந்த ஞாயிறு கிராமம், ஞாயிறு கோயில், ஞாயிறு என்றால் சூரியன், அந்த சூரியனுக்கு உண்டான கிராமமே அந்த கோயிலும் ஞாயிறு கோயில். அந்த கோயிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. தாளம் இது அல்லிப்பூ அல்லது வந்து தாமரைப்பூ, அதை வைத்து கோதுமை தானியம், சூரியனுக்கு உண்டான தானியம், அதை வைத்து வழிபடுவது நல்லது. ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே பாச அஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதியாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடும் மூலமாக நீங்கள் நினைப்பது உங்களுக்கு நடக்கும். சிம்ம ராசினியர்கள் முயற்சிகள் ரொம்ப கிட்ட வருது. எந்த கெட்ட நேரத்திலையும் நல்ல நேரம் இருக்குது. அந்த நல்ல நேரத்து நல்ல நேரத்துக்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். நூறு தோல்வி ஒரே ஒரு வெற்றியில் மறையும்.
நூறு தோல்வி ஒரே ஒரு வெற்றியில் மறையும். உங்களுடைய வாழ்க்கையோட அடையாளமே உச்சத்திற்கு சென்றுவிடும். அதனால முயற்சிகளை தொடர்ந்து வாருங்கள். சோர்ந்துடாதீங்க. சோர்ந்துட்டீங்கன்னா நீங்க தோத்துட்டீங்க, கிரகங்க கிட்ட நீங்க மாட்டிக்கிட்டீங்க அர்த்தம். உங்க ராசிக்கு நிறைய செல்வத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய தெய்வம் தன தனலாபாதிபதி புதன் பகவான். புதன் பகவான் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை பயிறு, பச்சை வாழைப்பழம், வெத்தலை வெத்தலை பாக்கு வச்சு பச்சை வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நினைத்தது நடக்கும். மாணவ மாணவிகளுக்கு தன லாபாதிபதி புதன் பகவான். வேலை கிடைக்கணுமா, ஜாப் கிடைக்கணுமா, குழந்தை நல்ல குழந்தை பிறக்கணுமா, குழந்தை வர வேண்டுமா, திருமணம் ஆகணுமா, உங்க ராசிக்கு தனாதிபதி. நம்ம வீட்டுக்கு நல்லது செய்யறவங்க யாருமோ அவங்க கூட இருந்தால் தான் நமக்கு நல்லது நடக்கும். அதுபோல உங்க ராசிக்கு தனத்தை கொடுப்பவர் புதன் பகவான். பெருமாளை, மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது யோகம் உண்டாகும். உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் போயிட்டு பெருமாளுக்கு அவர் எந்த பத்து அவதாரத்தில் எந்த அவதாரமாக இருக்கட்டும் துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் சுப மாற்றங்கள் ஏற்படும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது பதவி கிடைக்க வேண்டும், பதவி உயர்வு கிடைக்க வேண்டும், டிரான்ஸ்ஃபர் ஆக வேண்டும், வழக்குகள் வெற்றி பெற வேண்டும், ஆண் குழந்தை பிறக்க வேண்டும், பெண் குழந்தை பிறக்க வேண்டும் அப்படின்றவங்க நிச்சயமாக மறுமணம், எனக்கு வாழ்க்கை நல்ல வாழ் மறு ஒரு வாழ்க்கையில் நான் தோற்றுவிட்டேன், இன்னொரு வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்ற நிலையில் இருப்பவர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக நிறைய நல்ல மாற்றங்கள் உருவாகும். தொடர்ச்சியாக வழிபடுங்கள், தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டே வாருங்கள். ஒரே ஒரு வெ ஒரே ஒரு வெற்றி அனைத்து தோல்விகளையும் தோற்கடிக்கும். அது எந்த மாற்றமும் இல்லை. எல்லாருமே கஷ்ட நானே ஏகப்பட்ட கஷ்டப்பட்டிருக்கேன். நிறைய எல்லா பணம், அதாவது நிலம், வீடு, வாசல் எல்லாமே இருந்து ஒன்றுமே செய்ய முடியாத அளவுக்கு கையை கட்டி போட்ட அளவுக்கு அந்த காலங்களிலும் நானும் கடந்து தான் வந்திருக்கேன். இதெல்லாம் அனுபவம். அதனால தான் நான் உங்களுக்கு உங்களுக்கு சொல்றது. இது அறிவுரையாக ஏற்க வேண்டாம், இதை வந்து கருத்தாக கூட எடுத்துக்க வேண்டாம். ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறத காது கொடுத்து கொஞ்சம் கேட்கும் பொழுது ஏதோ ஒன்று நமக்கு ஒரு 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 உத்வேகமாக இருக்குது. இது இதை பின்பற்றினா நமக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு நினச்சி அது முயற்சியை செய்யுங்க. நிச்சயமாக வெற்றி பெற வெற்றி பெறுவீர்கள். சிம்ம ராசி நேர்மையான ராசி. யாரையும் சந்தம் சந்தேகம் பிடிக்காதீங்க. எல்லாரும் உங்களை மாதிரி இருக்கணும்னு சொல்லி கட்டுப்படுத்தாதீங்க. அங்கே தான் உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதியெல்லாம் போயிடும். எல்லோருக்கும் அவங்கவுங்களுக்கு ஒரு ஐந்து விரல் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்போது அவங்கவுங்களுக்கு உண்டான ப்ரைவசியை கொடுங்க, நிம்மதி கிடைக்கும். கணவன் மனைவி, அப்பா அம்மா, குழந்தைகள், இந்த குடும்பத்தோடு எந்தவித உரசல் இல்லாமல், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒரு ஜாதகர் சிம்மராசியினர் இருந்து கொண்டால் அவர்களே அதிர்ஷ்டசாலி. அவர்கள் அவர்களுக்கு ஆயிரம் கஷ்டங்கள் கிரகங்கள் கொடுத்தாலும் அந்த குடும்ப பலம் அனைத்து அனைத்து கிரகங்களின் தாக்குதலையும் கடந்து வந்து வெற்றியை கொடுக்கும். அதனால் உங்கள் முயற்சிகளை தொடருங்கள், வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம், வாழ்க. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம், வாழ்க.